ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு புறநானூற்றில் இடம்பெறக்கூடிய துறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் குறைந்த கட்டணத்தில் படிக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி மெட்டீரியலும் என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி ஆன்லைன் டெஸ்ட் பேஜ்லையும் என்ன செஞ்சுக்க முடியும், நீங்கள் சேர்ந்துக்க முடியும். அதே மாதிரி கொஷின் பேங்க்கை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணால் தான் 100% நீங்கள் தேர்வில் வெற்றி பெற முடியும். வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே.
அரசனது வெற்றியை கூறுதல் அரசவாகை. அரசனது வெற்றியை கூறுதல் அரசவாகை. ஒருவன் இறந்தது பற்றி அவன் சுற்றத்தார் வருந்தி கூறுதல் ஆனந்த பொய்யுள். ஒருவன் இறந்தது பற்றி அவன் சுற்றத்தார் வருந்தி கூறுதல் ஆனந்த பொய்யுள். ஒருவர் இயல்பை கூறுதலும் அவர் முன்னோர் செய்தியை அவர் மேல் ஏற்றி கூறுதலும் இயன்மொழி அல்லது இயன்மொழி வாழ்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் இயல்பை கூறுதலும் அவர் முன்னோர் செய்தியை அவர் மேல் ஏற்றி கூறுதலும் இயன்மொழி இல்லைன்னா இயன்மொழி வாழ்த்து எனப்படும்னு சொல்கிறாங்க. உடனாகி இருக்கும் இருவரை உவந்து பாடுதல் உடனிலை. உடனாகி இருக்கக்கூடிய இருவரை உவந்து பாடுதல் உடனிலை. வீரர்கள் மது உண்டு மனம் களிப்புறுதல் உண்டாட்டு. வீரர்கள் மது உண்டு மனம் களிப்புறுதல் உண்டாட்டு. புண்ணுற்ற கணவனை கண்டு மனைவி மகிழ்ச்சி கண்ணீர் வடித்தல், மகன் புண்ணுற்று இறந்தது கண்டு தாய் மகிழ்தலும் உவகை கலுழ்ச்சின்னு பேர். புண்ணுற்ற கணவனை கண்டு மனைவி மகிழ்ச்சி கண்ணீர் வடித்தல், மகன் புண்ணுற்று இறந்தது கண்டு தாய் மகிழ்தலும் என்னன்னு கேட்டால் உவகை கலுழ்ச்சின்னு பேர். படைவீரர் முதுகிட்ட நிலையிலும் தன் பகைப்படையை அஞ்சாது ஒருவன் எதிரிற்று நிற்றல் எருமை மரம்னு சொல்கிறாங்க. படைவீரர் முதுகிட்ட நிலையிலும் தன் பகைப்படையை அஞ்சாது ஒருவன் எதிரிட்டு நிற்றல் எருமை மரம். போர்க்களச் செயல்களை ஏற்களச் செயல்களாக உருவகம் செய்து கூறுதல் ஏற்கள உருவகம். போர்க்களச் செயல்களை ஏற்களச் செயல்களாக உருவகம் செய்து கூறுதல் ஏற்கள உருவகம். வீரம் மிகுந்த மரக்குடியை மேலும் மேலும் உயர்த்தி கூறுதல் ஏறான் முல்லை. வீரம் மிகுந்த மரக்குடியை மேலும் மேலும் உயர்த்தி கூறுதல் ஏறான் முல்லை. கடவுளின் சிறப்புரைத்து வாழ்த்துதல் கடவுள் வாழ்த்து. கடவுளின் சிறப்புரைத்து வாழ்த்துதல் கடவுள் வாழ்த்து. அரண்மனை வாயிலில் நின்று பாடுதல் கடைநிலை. அரண்மனையினுடைய வாயிலில் நின்று பாடுவதற்கு பேர் கடைநிலை. தலைமகன் தலைவாயிலில் நின்று பாடி புலவன் விடைபெறுதல் கடைநிலை விடை. தலைமகனுடைய தலைவாயிலில் நின்று பாடி புலவன் விடைபெறுதல் கடைநிலை விடை. யானையை தாக்கிய வீரன் யானையோடு தானும் வீழ்ந்து இறந்ததை கூறுதல் களிற்றுட நிலை. யானையை தாக்கிய வீரன் யானையோடு தானும் வீழ்ந்து இறந்ததை கூறுதல் களிற்றுட நிலை.
பழமையும் வீரமும் மிக்க குடியின் வரலாற்றை சொல்லுதல் குடிநிலை உரைத்தல். பழமையும் வீரமும் மிக்க குடியின் வரலாற்றை சொல்லுதல் குடிநிலை உரைத்தல். அரசன் குடையை புகழ்ந்துரைத்தல் குடைமங்கலம். அரசனுடைய குடையை புகழ்ந்துரைத்தல் குடைமங்கலம். ஒரு வீரனின் குதிரையின் வீரநிலையை எடுத்து கூறுதல் குதிரை மரம். ஒரு வீரனின் வீரநிலையையும் ஒரு குதிரையின் வீர நிலையையும் எடுத்து கூறுதல் குதிரை மரம்னு சொல்லலாம். மனை ஒழுக்கம் தவறினாரை அறிவுறுத்தி அவ்வொழுக்கத்தில் நிற்கச் செய்தல் குறுங்கழி. மனை ஒழுக்கம் தவறினாரை அறிவுறுத்தி அவ்வொழுக்கத்தில் நிற்கச் செய்தல் குறுங்கழி. தலைமகன் இறப்ப அவன் பெருமை சொல்லி வருந்தி நிற்றல் கையறு நிலை. தலைமகன் இறப்ப அவன் பெருமை சொல்லி வருந்தி நிற்றல் கையறு நிலை. பசுக்களை கவர்ந்து சென்ற பகைவரை நெருங்கி அவர்கள் அஞ்சுமாறு போரிடுதல் செருமலைதல். பசுக்களை கவர்ந்து சென்ற பகைவரை நெருங்கி அவர்கள் அஞ்சுமாறு போரிடுதல் செருமலைதல். அகழியையும் காவற்படையையும் காத்து நின்ற வீரர்கள் வெற்றி தந்து இறந்த சிறப்பு செருவிடை வீழ்தல். அகழியையும் காவற்படையையும் காத்து நின்ற வீரர்கள் வெற்றி தந்து இறந்த சிறப்பு செருவிடை வீழ்தல். அரசன் செய்ய வேண்டிய காவல் கடமைகளை முறைவழுவா வகையில் செய்யுமாறு அவன் கேட்க வலியுறுத்துதல் செவியறி உருவு. அரசன் செய்ய வேண்டிய காவல் கடமைகளை முறைவழுவா வகையில் செய்யுமாறு அவன் கேட்க வலியுறுத்துதல் செவியறி உருவு. ஒரு வீரன் பகைவர் பசுக்களை கவர்ந்து கொண்டு வந்தது நோக்கி உறவு முறையார் மகிழ்வுறுதல் தலை தோற்றம். ஒரு வீரன் பகைவருடைய பசுக்களை கவர்ந்து கொண்டது ஒரு வீரன் பகைவருடைய பசுக்களை கவர்ந்து கொண்டு வந்தது நோக்கி உறவு முறையார் மகிழ்வுறுதல் தலை தோற்றம். கணவன் இறக்க மனைவி கைமை நோன்பு கொள்வதை கூறுதல் தாபத நிலை. கணவன் இறக்க மனைவி கைமை நோன்பை கொள்வதை கூறுதல் தாபத நிலை. முனிவர்களுடைய நடைமுறைகளை சொல்லுதல் தாபத வாகை. முனிவர்களுடைய நடைமுறைகளை சொல்லுதல் தாபத வாகை. இருபக்கத்து படைவீரர்களும் பாராட்டும்படி ஒரு வீரன் சிறந்து நிற்கும் நிலையை கூறுதல் தானை நிலை. இருபக்கத்து படைவீரர்களும் பாராட்டும்படி ஒரு வீரன் சிறந்து நிற்கும் நிலையை கூறுதல் தானை நிலை. இருபக்க படைகளும் தங்களுள் போரிட்டு மடியாதவாறு ஒரு வீரன் பாதுகாத்த திறத்தை கூறுவது தானை மரம். இருபக்க படைகளும் தங்களுள் போரிட்டு மடியாதவாறு ஒரு வீரன் பாதுகாத்த திறத்தை கூறுவது தானை மரம். பிறரை வெல்ல வேணும் கொல்ல வேணும் துணிந்து நிற்கும் வீரனை சில கூறி அமைதிப்படுத்துதல் துணை வஞ்சி. பிறரை வெல்ல வேணும் கொல்ல வேணும் துணிந்து நிற்கும் வீரனை சில கூறி அமைதிப்படுத்துதல் துணை வஞ்சி. போர்க்களம் புகுந்த அனைவரும் ஒருங்கே மடிந்த நிலையை சொல்லுதல் தோகை நிலை. போர்க்களம் புகுந்த அனைவரும் ஒருங்கே மடிந்த நிலையை சொல்லுதல் தோகை நிலை.
பகைவருடைய இடங்கள் பாழாகும்படி வென்ற வீரனின் வெற்றியை பற்றி சொல்லுதல் நல்லிசை வஞ்சி. பகைவருடைய இடங்கள் பாழாகும்படி வென்ற வீரனுடைய வெற்றியை பற்றி சொல்லுதல் நல்லிசை வஞ்சி. ஒரு வீரன் போர்க்களத்தில் கூறும் சூளுரை நீண்மொழி. ஒரு வீரன் போர்க்களத்தில் கூறும் சூளுரை நீண்மொழி. ஒரு வீரன் பகைவர் படை அழியும்படி தன் மார்பில் பட்ட வேலை பறித்து எறிதல் நூலிலாட்டு. ஒரு வீரன் பகைவர் படை அழியும்படி தன் மார்பில் பட்ட வேலை பறித்து எறிதல் நூலிலாட்டு. சிறந்த அரசனுக்கு ஒரு வீரன் தன் மேம்பாட்டை எடுத்து உயர்த்தி கூறுதல் நெடுமொழி. சிறந்த அரசனுக்கு ஒரு வீரன் தன் மேம்பாட்டை எடுத்து உயர்த்தி கூறுதல் நெடுமொழி. நின்னை பாடிய பலரும் பரிசில் பெற்றார், யாம் அது பெற்றிலேம், எமக்கு அருளுக என்று புரவலனிடம் கேட்டல் பரிசில் கடாநிலை. நின்னை பாடிய பலரும் பரிசில் பெற்றார், யாம் அது பெற்றிலேம், எமக்கு அருளுக என்று புரவலனிடம் கேட்டல் பரிசில் கடாநிலை. புரவலனிடம் பரிசிலர் தாம் நினைத்து வந்த பேறு இது என்று கூறுதல் பரிசில் துறை. புரவலனிடம் பரிசிலர் தாம் நினைத்து வந்த பேறு இது என்று கூறுதல் பரிசில் துறை. பரிசில் பெற வந்தவன் அதனை பெற்றாயினும் பெறாமலாயினும் பரிசில் நாடி வந்தவனிடம் விடைபெறுதல் பரிசில் விடை. பரிசில் பெற வந்தவன் அதனை பெற்றாயினும் பெறாமலாயினும் பரிசில் நாடி வந்தவனிடம் விடைபெறுதல் பரிசில் விடை. பரிசில் பெற வந்தவன் புரவலனை வாழ்த்துதல் பழிச்சுதல். பரிசில் பெற வந்தவன் புரவலனை வாழ்த்துதல் பழிச்சுதல். போரில் இறந்துபட்ட வீரருக்கு பாணர் சாப்பண் பாடி தம் கடன் கழித்தல் பாண்பாட்டு. பரிசு பெற்ற பாணன் மற்றொரு பாணனை புலவரிடம் ஆற்றுப்படுத்துவது பாணாற்றுப்படை. பரிசு பெற்ற பாணன் மற்றொரு பாணனை புரவலனிடம் ஆற்றுப்படுத்துவது பாணாற்றுப்படை. கேட்க வேண்டுவன கேட்டு தலைமை பெற்ற பார்ப்பானின் வெற்றியை பாடுதல் பார்ப்பன வாகை. கேட்க வேண்டுவன கேட்டு தலைமை பெற்ற பார்ப்பானின் வெற்றியை பாடுதல் பார்ப்பன வாகை. காரி என்னும் கரிக்குருவி தடுக்கவும் அதற்கு அஞ்சாது சென்று போர் செய்த வீரனுக்கு அரசன் கொடை புரிதல் பிள்ளை பெயர்ச்சி. காரி என்னும் கரிக்குருவி தடுக்கவும் அதற்கு அஞ்சாது சென்று போர் செய்த வீரனுக்கு அரசன் கொடை புரிதல் பிள்ளை பெயர்ச்சி. பரிசு பெற்ற புலவரொருவர் பரிசில் பெற வரும் புலவருக்கு புரவலன் ஊரையும் பேரையும் சிறப்பையும் தம் தலைமை தோன்ற எடுத்து கூறி செல்ல விடுதல் புலவராற்றுப்படை. பரிசு பெற்ற புலவர் ஒருவர் பரிசில் பெற வரும் புலவருக்கு புரவலன் ஊரையும் பேரையும் சிறப்பையும் தம் தலைமை தோன்ற எடுத்து கூறி செல்ல விடுதல் புலவராற்றுப்படை. போருக்குச் செல்லும் வீரன் தான் செய்யப்போகும் போர்க்குரிய அடையாள பூவை பெறுதல் பூக்கோள் காஞ்சி. போருக்கு செல்லக்கூடிய வீரன் தான் செய்யப்போகும் போர்க்குரிய அடையாள பூவை பெறுதல் பூக்கோள் காஞ்சி.
திருமாலின் நிறமொத்த காயாம்பூவை புகழ்ந்து கூறுதல் அல்லது மனிதரை வானுலகில் இருப்பவர்களோடு உவமித்து கூறுதல் பூவை நிலை. திருமாலின் நிறமொத்த காயாம்பூவை புகழ்ந்து கூறுதல் அல்லது மனிதரை வானுலகில் இருப்பவர்களோடு உவமித்து கூறுதல் பூவை நிலை. நிலையாமையை குறித்து சொல்லுதல் பெருங்காஞ்சி. நிலையாமையை குறித்து சொல்லுதல் பெருங்காஞ்சி. போருக்கு செல்லும் அரசன் பகைவரை வெல்ல புறப்படும் வீரருக்கு பெருவிருந்தளித்தல் பெருஞ்சோற்று நிலை. போருக்கு செல்லும் அரசன் பகைவரை வெல்ல புறப்படும் வீரருக்கு பெருவிருந்தளித்தல் பெருஞ்சோற்று நிலை. போர்க்களத்தில் இறந்துபட்ட வீரன் புண்ணை பேய் நெருங்காதவாறு காத்தல் பேய்க்காஞ்சி. போர்க்களத்தில் இறந்துபட்ட வீரன் புண்ணை பேய் நெருங்காதவாறு காத்தல் பேய்க்காஞ்சி. உயிர்க்கு நலம் செய்யும் உறுதிப் பொருள்களை எடுத்து கூறுதல் பொருண்மொழி காஞ்சி. உயிர்க்கு நலம் செய்யும் உறுதிப் பொருள்களை எடுத்து கூறுதல் பொருண்மொழி காஞ்சி. மகளை வேண்டும் தலைவனுடன் மாறுபட்டு நிற்றல் மகட்பார் காஞ்சி. மகளை வேண்டும் தலைவனுடன் மாறுபட்டு நிற்றல் மகட்பார் காஞ்சி. ஒரு தலைவன் திருமணம் செய்ய தம் மகளை வேண்ட அதை பெண்ணின் தந்தை மறுத்து சொல்லுதல் மகள் மறுத்தல். ஒரு தலைவன் திருமணம் செய்ய, அந்த ஒரு தலைவன் திருமணம் செய்ய தம் மகளை வேண்ட அதை பெண்ணின் தந்தை மறுத்து சொல்லுதல் மகள் மறுத்தல். பகைவர் ஊரில் கொள்ளையிட்டு பால்படச் செய்தல் எரியூட்டல் மலபுல வஞ்சி. பகைவர் ஊரில் கொள்ளையிட்டு பால்படச் செய்தல் எரியூட்டல் மலபுல வஞ்சி.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு புறநானூற்றில் இடம்பெறும் துறைகள் பற்றி சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான வாய்ப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி மெட்டீரியல் வாங்கிக்கலாம், ஆன்லைன் டெஸ்ட் எழுதலாம், அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முடியும்.